வணக்கம், நான் உங்கள் மோகனா. 16-8-2025 சனிக்கிழமை மாலை மலர் செய்திகள். வாங்க செய்திக்குள்ளே போகலாம். சூலூர்பேட்டை ஆகஸ்ட் 16 கைதான 3 பேரையும் படத்தில் காணலாம். செட்டிப்பாளையம் அருகே பட்டாக்கத்தி அரிவாளுடன் சுற்றிய 3 பேர் ரவுடி கும்பல் கைது. இந்த 3 பேர். கோவை செட்டிப்பாளையம் போலீஸ் ஏட்டு பிரபாகரன் தலைமையிலான போலீசார் சம்பவத்தன்று செட்டிப்பாளையம் பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு சந்தேகத்திற்கிடமாக 3 பேர் சுற்றித் திரிந்தனர். அவர்களை போலீசார் பிடித்து விசாரித்தனர். அவர்கள் முன்னுக்கு பின் முரணாகவே பதில் அளித்தார்கள். இதையடுத்து போலீசார் அவர்கள் 3 பேரையும் சோதனை செய்தனர். அப்போது அவர்களிடம் பட்டாக்கத்தி, அரிவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்கள் இருந்தன. உடனடியாக போலீசார் அந்த வாலிபர்களை அவர்கள் தங்கி இருந்த அறைக்கு அழைத்துச் சென்று சோதனை செய்தனர். கத்தி, அரிவாள் பறிமுதல். அப்போது அங்கு அரிவாள், ஸ்க்ரூ டிரைவர், பேனா, கத்தி உள்ளிட்ட பொருட்கள் இருந்தன. அதனை போலீசார் பறிமுதல் செய்து அந்த வாலிபர்களிடம் விசாரணை நடத்தி கொண்டிருந்தனர். அப்போது 3 பேரில் ஒருவர் தப்பியோட முயன்றனர். உடனடியாக போலீசார் அவரை துரத்திச் சென்று பிடித்தனர். பின்னர் 3 பேரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. விசாரணையில் அவர்கள் மதுரையை சேர்ந்த கருப்புசாமி வயது 24, சந்தோஷ்குமார் 20, பிரவீன்குமார் 19 என்பதும் இவர்கள் இப்பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி மாணவர் ஒருவரை தாக்குவதற்காக கோவை வந்ததும், ஆனால் அவர் அந்த கும்பலிடம் இருந்து தப்பியோடும் தெரிய வந்தது. தப்பியோடிய மாணவரை மீண்டும் தாக்குவதற்காக இவர்கள் 3 பேரும் அரிவாள், கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் சுற்றி திரிந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து போலீசார் அவர்களை 3 பேரையும் கைது செய்தனர். பின்னர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி அவர்கள் 3 பேரையும் ஜெயிலில் அடைத்தனர். கைதான கருப்புசாமி மீது கொலை முயற்சி, வீடு உடைத்து திருடுதல், வழிப்பறி உள்ளிட்ட 8 வழக்குகளும், சந்தோஷ்குமார் மீது திருட்டு வழக்கு, பிரவீன் மீது திருட்டு வழக்கு, ஆயுதம் வைத்திருந்த வழக்கும் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இரவு நேரத்தில் ஆயுதங்களுடன் சுற்றித் திரிந்தவர்களை பிடித்து கைது செய்த போலீசாரை மாவட்ட போலீஸ் சூப்பிரண்ட் கார்த்திகேயன் பாராட்டினார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியோடு நான் சந்திக்கிறேன். உங்களிடம் டாடா பை பை சொல்லி நான் விடைபெறுகிறேன். உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.